ஒரு 2 மாசம் அவங்களுக்கு ஹிந்தி படிக்கிறதுக்கு டைம் கொடுத்தேன். அந்த ஹிந்தி பைபிளை படிச்சுட்டாங்க. படிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அந்த எழுத்து கூட்டி கூட்டி அதுல இருக்கக்கூடிய வார்த்தைகள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது, நாங்க சொல்லிக் கொடுக்குற ஹிந்தியை விட இது வித்தியாசமா இருக்குன்னாங்க. படிச்சாங்க. கர்த்தருடைய கிருபையினால இப்ப நாங்க ஒரு 3 மாசத்துக்கு முன்பு தான் இதை ஆரம்பிச்சோம். இப்ப 15 பேர் வராங்க ஹிந்தி ஆராதனை. அது எப்போ அப்படின்னு சொன்னா 2 ஆராதனை வச்சிருக்கேன் எங்க சபையில. 2 ஆராதனைக்கு இடையில கேப் ஒரு மணி நேரம் விட்டுருந்தேன். அந்த ஒரு கேப்பை ஏன் விடுவானேன்னு சொல்லி அந்த கேப்ல 1 மணி நேரம் ஹிந்தி ஆராதனை ஒரு 15 பேர் இப்போ வந்துட்டு இருக்காங்க. அதனால நீங்களும் ட்ரை பண்ணுங்க. உங்க பகுதியில நிறைய ஹிந்தி பேசுகிற மக்கள் சிமெண்ட் கடையில, கம்பி கடையில, செங்கல் சூளையில, இந்த நர்சரியில எல்லாத்துலயும் வேலை செய்யறாங்க. அவங்களெல்லாம் பிடிச்சி உட்கார வச்சு ஒரு மணி நேரம் போதும் அவங்களுக்கு ஒரு ஹிந்தி பாட்டை தமிழ்ல பாடிடுறதுன்னா அப்படியே தமிழ்லன்னா தமிழ் அப்படியே நீலே ஆசுமான்கே பாரு ஜாயங்க அப்படின்னு தமிழ்ல எழுதி வச்சுட்டு பாடுறது தான். அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், பாஸ்டர் ஹிந்தி பாட்டு பாடுறாரு. நமக்கு அதுக்கு அடுத்தது எதாவது கேட்டாங்கன்னா பதில் சொல்ல தெரியாது. அதுக்கு தான் டீச்சரை பக்கத்துல நிக்க வச்சுக்குவேன். அவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னு கேட்டு கேட்டு பதில் சொல்லி ஒரு 15 பேர் கர்த்தருடைய கிருபையினால இப்ப தொடர்ந்து சபைக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க அந்த ஹிந்தி ஆராதனை. எனவே நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அடுத்து நம்ம முக்கியமாக 2 காரியத்துக்காக ஜெபிக்க போகிறோம். ஒன்று, நம்முடைய தமிழ்நாட்டில வருகிற தேர்தலுக்காக 2026 மே மாதத்தில் நடக்க இருக்கிற நம்முடைய சட்டமன்ற தேர்தலுக்காக நாம் ஜெபிக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த தேர்தலில் அநேக மக்கள் பல்வேறு விதமான கருத்து கணிப்புகள், ஓட்டு அங்க போயிரும் இங்க போயிரும் பிரிஞ்சிரும், அவங்க அந்த கூட்டணியில சேர்றாங்க, இங்க இவங்க எந்த கூட்டணியில சேர்ந்தாலும் பரவாயில்ல, கர்த்தருடைய கூட்டணி தான் ஜெயிக்கும். அல்லேலூயா. தேசத்துக்கு நன்மை செய்கிற, விசேஷமாய் இந்தியா முழுவதும் எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு தேர்தல். இந்தியாவில் எந்த மாநிலத்துல தேர்தல் நடந்தாலும் இந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு கிடையாது. தமிழ்நாட்டின் தேர்தல் மட்டும்தான் ஒரு வித்தியாசமாய் எதிர்பார்க்கப்படுகிற தேர்தல். அப்படிப்பட்ட அந்த தேர்தலில் தேவ கரம் இடைப்பட்டு கர்த்தர் நாம மகிமைப்படணும். விசேஷமாய் சுவிசேஷத்திற்கு எதிர்ப்பு இல்லாத, சுவிசேஷத்தை எதிர்க்காத, சுவிசேஷத்தை தடை செய்யாத ஒரு அரசு உண்டாகும். நம்ம எல்லாரும் கரத்தை உயர்த்தி நம்ம எல்லாரும் சோத்திரம் பண்ணுவோமா? இது எந்த கட்சி எந்த கட்சி என்று கட்சி சார்பாக அல்ல, ஆண்டவரே நீர் எங்களை ஆளுகை செய்ய வேண்டும். அன்றைக்கு சாமுவேல் தீர்க்கதரிசி இடத்துல கர்த்தர் சொல்லும் பொழுது, அவர்கள் என்னைத்தான் தள்ளினார்கள், உன்னை தள்ளவில்லை, என்னைத்தான் தள்ளினார்கள் என்றது போல கர்த்தர் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். தமிழ்நாட்டின் தேர்தலில் கர்த்தருடைய ஆளுகை உண்டாகணும். தேவன் விரும்புகிற, கர்த்தர் விரும்புகிற நபரை கர்த்தர் கொண்டு வரணும். இது நிமித்தம் தேவநாம மகிமைப்படணும். கரத்தை உயர்த்தி எல்லாம் நான் சோதரம் பண்ணுமா இருக்கிற இடத்துல ஆண்டவரே, இந்த தேர்தல் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உலகம் முழுவதும், குறிப்பாக இந்தியா முழுவதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொண்டு வந்திருக்கிற ஒரு தேர்தல். ஆண்டவரே, இந்த தேர்தலில் தேவனுடைய கரம் இடைபடும்படியாக கர்த்தருக்கு சித்தமானவர்களை, கர்த்தருக்கு பிரியமானவர்களை, கர்த்தர் விரும்புகிறவர்களை ஆளுகைக்கு கொண்டு வரும்படியாக தேவரீர் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் நீர்தாமே ஆண்டவரே, எங்கள் தேசத்திலே இன்னும் சில வருஷங்கள், இன்னும் சில ஆண்டுகள் நாங்கள் ஊழியம் செய்யும்படி, இன்னும் சில ஆண்டுகள் நாங்கள் ஆண்டவரே தேசத்தின் மறுரூபத்துக்காக செயல்படும்படி தடையில்லாத ஒரு அரசை கர்த்தர் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, ராஜாக்களின் இருதயங்களை திருப்புகிறவரே, ஜனங்களுடைய இருதயங்களை திருப்புகிறவரே, இன்றைக்கு ஆண்டவரே எங்கள் தேசத்தில் இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து ஜனங்கள் ஆண்டவரே மனமடிவாகி விடாதபடி, ஜனங்கள் ஆண்டவரே எந்த காரியத்தின் நிமித்தம் டைவர்ட் ஆகி விடாதபடி கர்த்தருடைய கரமே கூட இருந்து என் தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய நாமம் மகிமைப்படத்தக்கதாக தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறதற்கு தடையில்லாத ஒரு அரசை கர்த்தர் நீர் உண்டாக்க வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த தேர்தலில் உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். யாராவது ஒருவர் குரலை உயர்த்தி இந்த 2026 தேர்தலில் கர்த்தர் நாமம் மகிமைப்படத்தக்கதாக தேவன் விரும்புகிற அரசை உண்டாக்கி தரும்படியாய், ஏற்படுத்தி தரும்படியாய் தேவ கரத்தில் ஒப்பு கொடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி ஒருவர் குரலை உயர்த்தி ஜெபிப்போம்.
எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் பரலோக நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல ஆண்டவரே, இந்த ஐக்கியத்தின் ஆண்டவரே, இந்த ஜெப வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம்.
இந்த நாளில் உம்முடைய வேலையை செய்கிற நாங்கள் ஒருமனப்பட்டு இந்த இடத்துல நிற்கிறோம் அப்பா. நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த தமிழகத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென் ஆண்டவரே.
வருகிற ஆண்டவரே மாதங்களில் நடக்க போகிற தமிழக தேர்தலுக்காக உம்முடைய பாதத்தில் இருந்து நாங்கள் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற ராஜா.
ஆமென். உம்முடைய சமூகத்துல வருகிறோம் அப்பா.
ஆண்டவரே, தமிழகத்தை குறித்து ஆண்டவரே பல காரியங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமென் ஆண்டவரே.
இந்தியாவில் மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இது அமைகிறது ராஜா.
ஆமென் ஆண்டவரே.
ஆண்டவரே, இமயம் முதல் குமரி வரை என்று சொல்லுகிறது போல இந்த தேசத்தை ஆண்டவரே மாற்றக்கூடிய ஒரு தேர்தலாக, தேசத்தின் ஆண்டவரே தலைகளை ஆண்டவரே நிமிர்த்தக்கூடிய, தலைகளை மாற்றக்கூடிய வல்லமை உள்ள ஆண்டவரே இந்த தமிழகத்தை ஆண்டவரே நீர் வைத்திருக்கிறீர்.
ஆமென் அப்பா. ஆமென் ஆண்டவரே.
ஆண்டவரே ஊழியத்திற்கும் ஆண்டவரே தமிழகத்தை முன்னுதாரணமாய் வைத்திருக்கிறீர் ராஜா. அதுபோல வருகிற நாட்களே இந்த தேர்தல் உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே உமக்கு சித்தமானவர்கள் வரத்தக்கதாக வேற எந்த மந்திர தந்திரங்களை ஒன்று கிரியை செய்யாதபடிக்கு கர்த்தர் ஆளுகை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா.
கர்த்தர் கிரியை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
கர்த்தர் ஒரு நீதியான ராஜாக்களை எழுப்பும்படியாக ஆண்டவரே ஜனங்களுக்கு ஆண்டவரே நன்மை உண்டாக்குகிற, ஜனங்களுக்கு சமாதானத்தை ஆண்டவரை கொண்டு வருகிற எல்லா விதத்திலும் ஆண்டவரே அப்பா நீதி செய்யக்கூடிய ஒரு தலைவர்களை ஏற்படுத்தி தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஜெபிக்கிறோம். ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே உம்முடைய ஜனத்துக்கு உம்முடைய சபைக்கு ஆண்டவருடைய சுவிசேஷத்துக்கு எதிரான ஆண்டவரே எந்த சக்தியிலும் உயர்ந்து விடாதபடி எழுந்து விடாதபடி கர்த்தர் நீர் பாதுகாத்தருளும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
உம்முடைய நீதி நியாயம் அதில் வெளிப்படட்டும். உம்முடைய தமிழகத்தை முழுவதும் உம்முடைய ஆளுகைக்குள்ள வைத்துக் கொள்ளுங்கப்பா கர்த்தாவே.
வைத்துக் கொள்ளுங்கப்பா.
அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம். சத்துருடைய ஆலோசனைகள் ஆண்டவரே பிசாசுடைய கிரியைகள் ஒன்றும் பலிக்காதபடி, மந்திரங்களும் பில்லிசூனியங்களும் ஒன்றும் ஜெயிக்காதபடி நீரே கர்த்தர் முற்றிலுமாய் நிர்மூலமாக்கி போடும்படி கர்த்தர் ஜெயத்தை நீர் கட்டளையிடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா.
ஆமென். ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா.
உமக்கு பிரியமான தலைவர்களை நீர் ஏற்படுத்தி தருவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் தேவன் நிச்சயமாய் நாங்கள் எதிர்பார்க்கிறதை கொடுப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா.
நம்புகிறோம், நன்றி செலுத்துகிறோம்,
ஆண்டவரே சுவிசேஷத்துக்கும் சபைக்கும் சபையுடைய வளர்ச்சிக்கும் ஆண்டவரே சபை கட்டுவதற்கு ஆதரவான ஒரு ஆளுகை நீர் கொடுப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே.
அப்படியே நீர் செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தை வேண்டுகிறோம் நல்ல பிதாவே.
நன்றி செலுத்துகிறோம். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேனா, உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன், ஊழியத்தில் ஆசீர்வாதமாயிருப்பேன்.
தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன். ஊழியத்தில் ஆசீர்வாதமாயிருப்பேன். என் வீட்டில் ஆகார குறையில்லையே, தேவைகள் ஒன்றுமே தடையில்லையே. என் வீட்டில் ஆகார குறையில்லையே, தேவைகள் ஒன்றுமே தடையில்லையே. எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். அல்லேலூயா. கடைசியாக.